யாரு கக்கூஸ் போறா, யாரு எச்ச துப்புனா, யாரு தட்டு கழுவல, யாரு வந்து என்ன பண்றாங்க
Correct
சார் இங்க பாருங்க.
அப்படின்றத நோட் பண்றதுக்காகவே நீங்க இருக்கீங்க.
இல்ல சார்,
correct sir, correct
Angel, நீங்க ரெடியா? லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, ஊட்டி விடுறது மாறி மாறி அன்பை புளியிறது. ரெடியா? சரி, ஆக்கு பாக்கு போடுவோமா? யாரு வெளியே போறதுன்னு?
பாக்கு பாக்கு வெத்தல பாக்கு டாமு டூமு டையா கலக்கடி பால சுந்தரியா பேர் உய்யா.
Small boss.
அண்ணா, நியாயமான காரணம்ன்றதுனால ஏத்துக்கிறேன், மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். அப்படியே இந்த பக்கம் வருவோமா?
இது பெரிய
கோபால், என்ன இந்து முத்தம் கொடுக்க சொன்னா முத்தம் கொடுத்துருவீங்களா?
ம். முத்தம் கேட்டவொடனே கொடுக்கலையே, நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு தானே கொடுத்தேன்.
ஆனா கொடுத்தீங்க.
கொடுத்தேன்.
யார் முத்தம் கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
நான் யாருக்கு
ஏன் எதுக்குன்னு யோசிக்க மாட்டீங்க. சரி, செஞ்சு முத்துக்கு ஒரு லிப்ல ஒரு முத்தம் கொடுங்க, லிப் டு லிப்.
கொடுத்தேன்? ஏய்,
ஏ என்ன யார் சொன்னாலும் முத்தம் கொடுப்பாரு போல. சரி, இந்த போர்டு சுவிட்ச் போர்டுல ரெண்டு ஓட்டை இருக்கு தெரியுமா, அதுல கொடுக்குறீங்களா?
கை கொஞ்சம் இப்படி.
கொடுத்தா என்ன வாய்
எதிர்த்து அடிக்கணும்.
வாய் தீஞ்சிரும்.
வாழ்க்கை என் வாழ்க்கை
ஸோ அப்படிலாம் இல்லைங்க, முத்தம் அப்படின்னா யாரு கேட்டாலுமே நான் வந்து கொடுப்பேன். அதான mind set. Hindu,
Yes sir.
இது ஒரு ஃபேமிலி பார்க்குற ஷோ. அது வந்து லவ் கண்டென்ட் தான், லவ் கான்செப்ட் தான். ஏஞ்சல் லவ் கான்செப்ட் பண்ணாங்க, அவர் பண்ணாங்க, அம்மா பண்ணாங்க, நீங்களும் பண்ணீங்க, நல்லாவே பண்ணீங்க. ஒரு படி தாண்டி ஏன் கட்டி பிடிக்கிறது, முத்தம் கேட்கறது, முத்தம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுக்கு பண்ணீங்க?
சார் ஆல்ரெடி எனக்கு ப்ரிப்பேர்டா இல்ல. அந்த ஆன் the ஸ்பாட்ல நான் தான் பண்ணணும்னு எனக்கு தெரியல.
முத்தம் முத்தம் எதுக்கு கொடுக்க சொன்னீங்க? அதுக்கு மட்டும் பதில்.
அது ஜஸ்ட் ஒரு டாஸ்க் டாஸ்க் அந்த
ஆக்சிடென்டா? சரி, நீங்க முத்தம் கொடுக்க சொல்லிட்டு போயிட்டீங்க. அவரோட மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சீங்களா? ஒரு பொண்ணு முத்தம் கேக்குது, யாருமே சொல்லல, அந்த பொண்ணு மட்டும் நம்ம கிட்ட ஸ்பெஷலா கேக்குது, நம்மளும் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் கோபாலோட மனநிலை எப்படி இருக்கும், எப்படி இருந்துச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. அண்ணா,
ஆமா சார்.
இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? அதுவா நடக்குதுங்க, பேசிக்கிட்டு இருக்கேன்ல, கேளுங்க. என்ன குசு குசு கசகசா நச நசா எதுக்கு எப்ப பார்த்தாலும்?
சும்மா இருக்க மாட்டான் சார். அந்த பிள்ளைய ஏதாவது நோண்டிட்டே இருப்பான்.
பாப்பா என்ன பக்கத்துல ஈபில குழி தோன்றதுக்கு ஆள் இல்லையா?
sir. நான் இல்லை சார்.
தோண்டிட்டு வரீங்களா?
சார் அப்படிலாம் இல்லை சார், நான் எதுவுமே பண்ணல சார்.
அப்புறம் நோண்டிக்கிட்டே இருக்கீங்களே.
அவரு தான் சார் ஏதோ பேசிட்டு இருந்தாரு.
இங்க இங்க லிசன் பண்ணுங்க, இங்க பாருங்க.
அவரு தான் சார் ஏதோ பேசிட்டு இருந்தாரு.
அவர் யார சொல்றாரு? உங்களை தானே சொல்றாரு. நீங்க
சார் இவங்க நடுவுல ஒரு ஆள் உட்காரணும் சார்.
அம்மா
எப்ப பிரிக்கிறது
மூக்கை வந்து தேவையில்லாத இடத்துல நுழைச்சா மூக்கு வெட்டுப்பட்டுரும்.
ஆ
மூக்கு எங்க நுழைக்கணுமோ, மேடம் பேசிக்கிட்டு இருக்கு, எங்க நுழைக்கணுமோ அங்கதான் நுழைக்கணும்.
தெரியாது. ஆ சார்.
இந்த முந்திரி கொட்டை தெரியுமா? ஏன் முந்திரி கொட்டை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அனுபவத்துக்கு. எல்லா பழத்துக்கும் வந்து கொட்டை உள்ளதான் இருக்கும், ஆனா முந்திரிக்கு மட்டும் கொட்டை மேல இருக்கும். நான் சொல்ல வேண்டியதுல உங்க வயசுக்கு அனுபவத்துக்கு பார்த்திருப்பீங்க.
ஆமா சார், ஆமா சார்.
அந்த மாதிரிதான் ஒரு பிரச்சனை பேசிட்டு இருக்கும்போது நீங்க நுழைக்கிறீங்க மூக்கை.
Okay sir.
எல்லா இடத்துலயும் மூக்கு நுழைச்சா மூக்கு தேஞ்சிரும். சரி, எந்த
சார், நான் இது வந்து ஒரு கண்டென்ட்டா தான் பண்ணேன். இது வந்து சீரியஸா ஆ
கண்டென்ட்டா கண்டென்ட்டா முத்தம் கொடுக்க சொன்னீங்க, கண்டென்ட்டா பண்ணீங்க. உங்களை முத்தம் கொடுக்க சொல்லி small boss சொல்லல, கோபாலும் சொல்லல.
சொல்லல சொல்லல.
சும்மா இருந்த கோபால சொரிஞ்சு விட்ட மாதிரி முத்தம் கொடுக்க சொல்லிட்டீங்களே, அவரோட மனநிலை எப்படி இருக்கும்?
ஆமா சார், அவங்க அதுக்கப்புறம் சார்
அவர் ஏற்கனவே ஜில்லுன்னு ஒருத்தவங்க வந்தாங்க, மலா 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 அப்படின்ற மாதிரி ஜில்லு பக்கம் போயிட்டு இருந்தாரு.
ஓகே,
இப்ப நீங்க சும்மா இருக்க கோபால இப்படி பண்ணீங்கன்னா அவரோட மனநிலை எப்படி இருக்கும்? ஓகே, இந்த பொண்ணு நம்ம லவ் பண்றாங்கன்ட்டு உங்க லவ் பண்ணதான் ஆரம்பிப்பார். லவ் பண்றாரா சொன்னாரா?
அவங்க லவ் ஆ சொன்னாங்க.
நீங்க என்ன சொன்னீங்க?
இல்ல இது ஒரு கண்டென்ட், அது ஷோவை ஷோவா பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன்.
ஏன் இல்லைன்னு சொன்னீங்க? ஆஹ் இப்ப நான் சொன்னது எதுக்குன்னு புரியுதா?
அவங்க அப்புறம் வந்து மூணு நாள் சாப்பிடலன்னு எல்லாம் சொன்னாங்க. என்கிட்ட கேட்டாதான் சாப்பிடணும்னு சொன்னாங்க.
என்னம்மா என்ன கை?
சார் ஒன்னு சொல்லவா?
ஆமா
ஓ, மூக்க நுழைய கூடாதனால கைய நுழைக்கிற. சொல்லுங்க.
இல்ல சார், காலையில நாலு மணிக்கெல்லாம் வந்து தேடுறாப்புல, அம்மா இந்து எந்திரிச்சிட்டாங்களா, அம்மா இந்துக்கு காப்பி ரெடியா இருக்கா, கொடுங்க நான் போய் கொடுத்துறவா அப்படின்னு.
ஆ ஆ ஓ
அதே மாதிரி இந்து பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொன்னா
பாத்து
ஆ
பாத்ரூமா இருக்கிற பக்கெட் தண்ணியெல்லாம் ஊத்தி நல்லா அலசி சுத்தமா வந்துடுறாப்புல.
ம் போதும் போதும், புரிஞ்சிருச்சு. கோபால் கொஞ்சம் கவுச்சியா தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கக்கூஸ் நீங்க போயிட்டு தண்ணி யார் ஊத்துவா?
நான் தான் ஒருத்தன்.
நீங்க தானே ஊத்துவீங்க. அப்புறம் அவங்க அவங்க போன கக்கூசுக்கு தண்ணி நீங்க ஊத்துறீங்க.
அவங்க போன கக்கூஸ்க்குள்ள நான் ஒருத்தன்.
அதாவது ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும், நம்ம ரூம்ல இங்க இருக்க எல்லாமே நம்மளோட ஃபேமிலி, உதவி பண்ணலாம், தப்பு இல்லை. அவங்களுக்கு உடல் ரீதியா ஏதாவது பிரச்சனை இருக்கும் போது நீங்க உதவி பண்ணணும். சும்மா இருக்கவங்களுக்கு ஏன் நீங்க உதவி பண்றீங்க? ஏன்னா எடுபடி வேலை செய்றீங்களா? ஏன் அது அவருக்கு செய்ய வேண்டியதான் செஞ்சு முத்துக்கு? ஏன் நீங்க எதிர்பார்க்காத அவர்கிட்ட இல்லையா? எதுக்கு செய்யல? எதுக்கு அவங்களுக்கு மட்டும் செய்றீங்க? நீங்க ஏன் அவங்களை வேலை வாங்குறீங்க?
சார், இவங்க வந்து
ஆஹ் அவரால அவருக்கு தேவையான தண்ணியே எடுத்துட்டு போக முடியாது, இதுல உங்க தண்ணியை எப்படி எடுத்துட்டு போவாரு? இல்ல எனக்கு புரியல.
சார் இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்காங்க சார். அதுதான்
தண்ணி நல்லா ஊத்துறீங்களா?
ஓகே.
small boss வீட்டுக்கு வந்து நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா, இந்து போன டாய்லெட்டுக்கு நான் தண்ணி ஊத்திருக்கேன். அதெல்லாம் பண்ணிருக்கீங்க. இனிமே அதை பண்ணாதீங்க. அவங்க ஒரு கண்டஸ்டன்ட், நீங்க ஒரு கண்டஸ்டன்ட்.
சரி ஓகே.
அவங்க சொன்னாலுமே சரி, நீங்க சொல்லி ஊத்துறாரா அவரா ஊத்துறாரா?
அது
அவர் ரெடியா நிக்கிற பக்கெட் வச்சுட்டு இந்து பாத்ரூம் போல அப்படின்ட்டு தண்ணி ஊத்துறாரு. அப்படிதானே? சிரிக்காதீங்க கோபால், இதுக்கு நீங்க சிரிக்க கூடாது, வெக்கப்படணும். அப்படி சிரிக்க கூடாது, வெக்கதான் படணும். சிரிக்காதீங்க. சொல்லுங்க.
சாப்பிடுறது கூட சார் நான் இந்து பக்கத்துல போய் உட்கார்ந்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதே மாதிரி சார் இன்னொன்னு இவங்கள பத்தி கிச்சனுக்கு வந்து ரெண்டு பேரும் விட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க சார்.
யாரு அதாவது மக்களே, மக்களே, யாரு கக்கூஸ் போறா, யாரு எச்ச துப்புனா, யாரு தட்டு கழுவுல, யாரு வந்து என்ன பண்றாங்க
ம் கரெக்ட்
சார் இங்க பாருங்க.
அப்படின்றத நோட் பண்றதுக்காகவே நீங்க இருக்கீங்க.
இல்ல சார்,
Correct sir correct.
Sir
நம்ம சரதாமா, நம்ம small boss வந்தது நிறைய விஷயம் கத்துக்கிறதுக்கு, நம்ம யாருன்னு காமிக்கிறதுக்கு, அவங்க என்ன பண்றாங்க அடுத்தவங்க வீட்டுல என்ன நடக்குன்னு ஓட்ட போட்டு பாக்குறதுக்காக இல்லை.
ம்
சார் நான் அதுக்கு சொல்ல வரேன், எங்க எங்க small boss எந்தெந்த இடத்துல எதை எதை பண்ண சொல்றாரோ அதைத்தான் கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கேன் நானு.
ம் அதாவது எனக்கு எட்டு மணி நேரம் டியூட்டி கொடுத்துருக்காங்க, எட்டு மணி நேரம் டியூட்டி நான் செய்வேன், அது இல்லாம ரெண்டு மணி நேரம் நான் ஓட்டியும் செய்வேன்.
அது மாதிரிதான் எல்லாருக்கும் அந்த டாஸ்க்.
அந்த மாதிரிதான் வந்து எட்டு மணி நேரம் டியூட்டியை முடிச்சுட்டு ரெண்டு மணி நேரம் ஓட்டியா அவன் என்ன பண்றான் இவன் என்ன பண்றான்றத பேசுறீங்க.
ஆ
Prabha சார் அப்படி இல்லை, என்ன நோக்கிதான் அந்த விஷயங்கள் வருது.
ம்
கிச்சன்ல இவங்க ரெண்டு பேரும் இங்க வந்து அங்கெல்லாம் ஊட்ட முடியாது.
ம் சரி, ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
இந்தாடி செல்லம் சாப்பிடுறி சாப்பிடுறி.
அவங்க வாய், அவங்க வயிறு, அவங்க சாப்பாடு. அவங்க சாப்பிட்டா உங்களுக்கு ஏன் எரியுது வயிறு?
தெரியுமா?
எதுக்கு எரியுது?
பாப்பா பாப்பா
உங்க சாப்பாடை பிடிங்க சாப்பிடலையே, அவர் சாப்பாடை பிடிங்க சாப்பிடலையே, இவர் சாப்பாடை பிடிங்க சாப்பிடலையே, அவங்க சாப்பாடு அவங்களுக்குள்ள ஊட்டிக்கிறாங்க. உங்க பையன் மாதிரி தானே கோபால், மடியில படுக்க வச்சு கோபால் சாப்பிடியா ஊட்டுங்க.
வீட்டுங்க யார் வேணாம்டா, யார் வேணாம்டா
ஏன் ஊட்டல?
சார் நான் என்ன சொல்றேன், அத நீ டைம் டேபிள் உட்காந்து ஊட்டி விடு, ஏன் கிச்சனுக்கு மரபா வந்து ஊட்டுற?
ஏன் ஊட்டல? அதாவது ரூமை சாத்திட்டு ஊட்டல, பாத்ரூம்குள்ள போய் ஊட்டல, ரோட்ல போய் ஊட்டல, வீட்டுல கிச்சன்றது ஒரு சமையல் சம்பந்தப்பட்ட இடம். கிச்சன்ல ஊட்டினா உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் அவங்களை நோண்டிக்கிட்டு இருக்கீங்க?
பிரிக்கணும்.
தட்டு கழுவுலையா கேட்டாரா, நியாயமானது. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலையா கேளுங்க. அவங்க ஊட்டி விட்டா உங்களுக்கு என்னன்னு கேக்குறேன். நீங்க ஊட்டி விடுங்க, இந்துக்கு
குறைஞ்சி பேசுறது.
விடுங்க. ஏன் ஊட்டி விடல? என்ன கோபால் கரெக்டு தானே?
கரெக்ட்.
என்ன கரெக்டு?
நீங்க கேட்டது கரெக்ட்.
என்ன கேட்டேன்?
சாப்பாடு ஏன் அவங்க விட்டுட்டு உங்களுக்கு?
சரி, எதுக்காக கேட்டேன்னா அவங்க தூங்கிடுறாரு, சுயநலமான இருக்கா இல்லையான்னு அவரை வந்து தட்டி தட்டி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ அதாவது நம்ம இது வரைக்கும் இந்த நாற்பது நாள் மேல ஆயிடுச்சு. இந்த நாற்பது நாள் நம்ம கத்துக்கிட்டது அடுத்தவன் என்ன பண்றான், அடுத்தவனை என்ன பண்ணலாம், அடுத்தவன் போன பாத்ரூம்க்கு எப்படி தண்ணி ஊத்தலாம், அடுத்தவனை எப்படி வேலை வாங்கலாம், எப்படி மாறி மாறி ஊட்டிக்கலாம், இதானே கத்துக்கிட்டு இருக்கோம். வேற என்ன கத்துட்டு இருக்கோம்? நல்லது பண்ணா மக்கள் பாராட்டுவாங்க, ஸ்மால் பாஸும் பாராட்டும். அதே தவறு பண்ணா மக்கள் கண்டிப்பாங்க, ஸ்மால் பாஸும் கண்டிக்கும். அதை நம்ம ஏத்துக்கணும். ஏன்னா அதுக்காக தான் உள்ள வந்திருக்கோம். கரெக்டா கோபால்? என்ன ஒரு மாதிரி இருக்கு? ஆய் வருதா ஏஞ்சல்? இப்ப ஹலோ, அவ்வளோ பெரிய காமெடியா? வெளியே பேசியிருக்கிறீங்களா? மாடிக்கு பேசியிருக்கிறீங்களா?
Sorry sir.
இல்ல சார்,
சார் சார் வயிறு வலிக்குது சார்.
ஏன்னா காமெடி சேனல் ஓடிட்டு இருக்கா. என்னங்க சார் வயிறு வலிக்குதா? ஆய் வருதா?
போங்க.
எப்ப பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஏழு வாட்டி கக்கூசுல தான் சார் போய் உட்கார்றான்.
சத்தம் இங்க பாருங்க கோபால், சத்தம் வரக்கூடாது, சத்தம் வராம போனோம்.
கக்கூசு போனா சீக்கிரமும் வரமாட்டேங்கிறான் சார்.
யாரு கக்கூஸ் போனா எப்ப வராங்கன்னு பாக்குறது அவங்க வேலை. அது அப்படிதானே? ஒண்ணு தண்ணி பிரச்சனை, இல்ல உப்புமா பிரச்சனை, இல்ல கக்கூஸ் பிரச்சனை.
சார் சார் நான் என்ன சொல்றேன்னா, நான் எப்ப போய் கதவை தட்டினாலும் உள்ள இருந்துகிட்டு அவன் தான் குரல் கொடுக்குறான். இருமா இன்னும் எனக்கு வரல, இருமா எனக்கு இன்னும் வரல. ஒரு மணி நேரம் உட்கார்ந்து இருந்தாலும் அவனுக்கு கக்கூசே வருங்கிறேன்.
அந்த டைம்ல உங்களுக்கு அர்ஜென்ட்டா வந்ததுனால உங்களுக்கு போக முடியாதனால இந்த பிரச்சனை.
ஆமா சார், ஒரு மணி நேரமா உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் கக்கூஸ் வருங்கிறேன். அப்ப என்ன செய்ய முடியும்
சரி, ஸ்மால் பாஸுக்கு ஃபண்டு வந்து அவங்க தண்ணி கக்கூஸ் கட்டி கொடுத்துடலாமா? யாருமே வந்து இந்த கக்கூஸ் பிரச்சனை, எச்சில் பிரச்சனை, சாப்பாட்டு பிரச்சனை யாருமே சொல்லலமா. நீங்க மட்டும்தான் வந்ததுல இருந்தே பிரச்சனை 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 பிரச்சனைன்னு பிரச்சனைக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறது நீங்க தான்.
அவங்க மட்டும் தான்.
நீங்க இருக்கிறதே பெரிய பிரச்சனையா இருக்கு அவங்களுக்கு. கேளுங்க,
ஆமா, சீரியஸாமா.
பாத்தீங்களா?
ஓகே.
இந்த வாரம் யார் யார் எலிமினேஷன்றதை பார்த்திருப்பீங்க, யார் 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 பண்ணீங்கன்றதை தெரிஞ்சிருக்கும். இந்த வாரம் ஹெல்மெட் பண்ணிடலாமா? ஆல்ரெடி ஒருத்தர் கக்கூஸ்க்கு எழுந்து போயிட்டாரு, அவரே ஹெல்மெட் ஆயிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு கக்கூசுக்கு போறேன்ட்டு. வர வர ஒருத்தர் போய் தான் ஆகணும். அதுதான் ஸ்மால் பாஸோட விதி. அந்த வரிசையில இந்து ரெடியா இருக்கீங்களா? இல்ல கோபால் பாத்ரூம் போயிருக்காரு, தண்ணி ஊத்த ரெடியா இருக்கீங்களான்னு கேட்டேன். உங்களுக்கு மட்டும்தான் அவர் ஊத்தணுமா? நீங்களும் ஊத்தலாமே தண்ணிய. சரதம்மா நீங்க ரெடியா?
சார்? நான் கரெக்டா இருக்கேன் சார்.
சந்தோஷம் சந்தோஷம்
நான் எதுக்கு ரெடி ஆகணும்?
இல்ல அதேதான், அதே பாயிண்ட் தான். கோபால் பாத்ரூம் போயிருக்காரு, கதவு தட்டு ரெடியா இல்லையா?
அவனே ஊதிட்டு வருவான் சார். நான் காலையில காலையில ஒரு நேரம் போவேன் சார், அவ்வளவுதான்.
தெரியுது இல்ல ஊத்திட்டு வருவான்ட்டு. kutty angel நீங்க ரெடியா?
சார்.
லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, ஊட்டி விடுறதுக்கு. மாறி மாறி அன்பை பொழியிறது ரெடியா? செஞ்சி முத்தண்ண, செஞ்சி முத்து சார், நியாயப்படி நீங்க தான் பெட்டி படைக்கல எடுத்துட்டு தலையில வச்சுட்டு ரெடியா இருந்திருக்கணும். ஆனா நீங்க இப்போ வந்து கதாநாயகன், கதாநாயகன் உட்காருங்க, பெரிய ஹீரோ ஆயிட்டீங்க ஸ்மால் பாஸ்க்கு. அதனால வாய்ப்பே இல்லை உங்களை அனுப்புறதுக்கு, தப்பிச்சிட்டீங்க.
மக்களுக்கு நன்றி. Small boss.
சரி, ஆக்கு பாக்கு போடுவோமா? யார் வெளியே போறதுன்னு?
பாக்கு பாக்கு வெத்தல பாக்கு டாமு டூமு டையா கலக்கடி பால சுந்தரி என் பேர் உய்யா. நாயா உய்யா.
Small boss.